சிலுவைக்கு முன்னாடி ஆலயத்துக்கு வரணும்னாலே, தேவனிடத்தில் வரணும்னாலே ஒரு மனுஷன் பாவ உணர்வோட தான் வருவான். என்ன பலி செலுத்தலாம், நான் என்ன பாவம் பண்ணியிருக்கேன், நான் எவ்வளோ மோசமானவன், அந்த மனநிலையில தான் வருவான். அவன் வந்து பலி செலுத்தி அந்த பலி அங்கீகரிக்கப்பட்டால் தேவன் அவனுடைய வேண்டுதல்களுக்கு பதில் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட உறவு தான் சிலுவைக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் சிலுவையில் ஒரே பலியினால நம்மை பூரணப்படுத்தினதுனால புதிய உடன்படிக்கைக்கு கீழே ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. எபிரேயர் எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உடன்படிக்கைக்கு கீழே சிலுவைக்கு பின்னாடி இயேசு நமக்காக மரித்ததினாலே நம்முடைய அநியாயங்களை தேவன் கிருபையாய் மன்னிக்கிறாராம். ஏதோ நம்ம கெஞ்சறதுனாலயோ நம்ம அறிக்கை செய்யறதுனாலயோ நம்ம மன்னிப்பு கேட்கறதுனாலயோ அல்ல, கிருபையாய் மன்னித்து அவர் என்ன பண்றாராம், பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருக்கிறார். இன்னைக்கு நீங்க கேட்குற சத்தியம் உங்க மனதுல மிகப்பெரிய விடுதலை கொடுக்கணும். உங்க பாவத்தை கர்த்தர் கணக்கு வச்சுட்டு இல்லை, உங்க பாவத்தை ஒரு நோட்ல எழுதி நீங்க வரும்போது அதை காமிச்சு உங்களை குற்றப்படுத்துவர் கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, என் நினைவிலேயே இல்லை, உன்னுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் என் நினைவுல வைக்கல. வேதம் சொல்லுது, அது கடல்ல போட்டேன், கல்லை கட்டி போட்டேன், எனக்கு பின்னாடி போட்டேன், அதை நான் நினைக்கிறதே இல்லை. கர்த்தர் இன்றைக்கு உங்கள் பாவங்களை பார்ப்பதல்ல, நீங்கள் செய்த பாவங்களை விட தேவன் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். வேதத்துல தான் வாசிக்கிறோம், ஒரு ஆடு காணாமற் போய் எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு மாட்டிக்கிச்சு. அதை போய் இந்த மேய்ப்பன் பிடிக்கும்போது தூக்கி தோள்ல போட்டு வந்தாராம். எங்க போன, எப்படி போன, என்ன பண்ண, ஏன் விட்டு போனன்னு கேட்காம கண்டுபிடிச்ச உடனே தோள்ல போட்டு வந்து கொண்டாடுறாராம். பாருங்க, இயேசு பிதாவினுடைய இருதயத்தை நமக்கு காட்டுறாரு. உங்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் கணக்கு வச்சு உங்களை பழி வாங்குற தேவன் அல்ல, அவர் பாவங்களையும் அக்கிரமங்களையும் நினையாதிருக்கிற தேவன். அவர் அதை நினைச்சே பார்க்கறதில்ல. ஒருவேளை நீங்க வஞ்சிக்கப்பட்டு போயிடக்கூடாது. நீங்க பண்ண பாவத்தினால கர்த்தர் உங்களை வெறுக்கிறார், உங்களை அடிக்கிறார், உங்களை கைவிட்டுருவார், உங்களை நரகத்துல போட்டுருவார். இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் நீங்க கேட்பீங்கன்னா வஞ்சிக்கப்பட்டு போயிடக்கூடாது. சத்தியம் சொல்லுகிறது, இயேசு சொல்லுகிறார், நான் அதை இனி நினையாதிருப்பேன். It is not in the accounts of God. கர்த்தருடைய கணக்கில் அது இல்லை. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். பழைய ஏற்பாட்டில் பாவம் பண்ணதுனால பாவத்திற்கு பலி செலுத்த வேண்டியதாக இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம என்ன பலி செலுத்துவோம்? இன்னைக்கு ஒரே ஒரு பலி. என்ன பலி தெரியுமா? உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. எப்பொழுதெல்லாம் தேவனிடத்தில் வருகிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் ஆலயத்திற்கு வருகிறீர்களோ, ஸ்தோத்திர பலி செலுத்துங்கள். ஸ்தோத்திரம் என்றால் என்ன? நன்றி என்ற அர்த்தம். ஆண்டவரே, என்னுடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் நினையாதிருக்கிறதற்காக நன்றி.
என்னுடைய அநியாயங்களை எல்லாம் கிருபையாய் மன்னித்ததற்காக நன்றி. நான் செய்த தவறுக்கு நான் தண்டனை அனுபவிக்கணும்னா இன்னைக்கு நான் உயிரோடே இருந்திருக்க முடியாது. ஆனா நீங்க கிருபையா மன்னிச்சீங்களே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று வாசிக்கிறோமே, அந்த வசனத்திற்கு என்ன அர்த்தம்? நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, உலகத்தாருடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னாங்களே, அதற்கு என்ன அர்த்தம்? என்னுடைய பாவத்தை அவர் நினைக்கிறதில் சுமந்து தீர்க்கும்படி வந்தார். என்னுடைய பாவங்களற என்னை கழுவும்படி வந்தார். என்னை புதிய மனுஷனாக்கும்படி வந்திருக்கிறார். சிலுவையில அவர் சிந்தின ரத்தத்தினாலே என்னுடைய பாவங்களெல்லாம் கழுவப்பட்டிருக்கிறது. நான் புதிய மனிதனாக இருக்கிறேன். இனி சிலுவைக்கு பின் வாழ்கிற என்னுடைய வாழ்க்கையில தேவன் குற்றம் காண்கிறவர் அல்ல. என்னுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் நினைக்க மாட்டேன் என்று அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். One of the promises under new covenant. புதிய உடன்படிக்கைக்கு கீழே இருக்கிற ஒரு மேன்மையான வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? அவர்கள் அக்கிரமங்களையும் பாவங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று சொல்லுகிறார். குற்ற உணர்விலிருந்து வெளியே வாருங்கள். தேவனுடைய அன்பை ருசித்து பாருங்கள். ஆண்டவருடைய மன்னிப்புக்காக நன்றி சொல்லுங்கள். அநேகரை விடுதலையாக்குங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Thank you.